மற்றும் ஒரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். விமான விபத்துக்குள்ளான பகுதியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆய்வு நடத்தி வருகிறார். அகமதாபாத்தில் விமானம் விபத்துக்குள்ளான பகுதியில் அதிகாரிகளுடன் சென்று நேரில் ஆய்வு செய்து வருகிறார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. அது குறித்த செய்தியை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விமான விபத்து குறித்து அதிகாரிகளிடம் நேரில் கேட்டறிந்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், இப்ப அமித்ஷா அவர்கள் அந்த பகுதியில நேரடியாக சென்று அதிகாரிகளிடம் இந்த விபத்து குறித்து கேட்டறிந்திருக்கிறார், ஆய்வு நடத்தியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
ஏர் இந்திய விமானம் அஹ், அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்ட போது இன்று பிற்பகல் ஒன்று நாற்பது மணி அளவுல ஓடுதளத்திலிருந்து மேலெழும்பிய பிறகு சில நொடிகளிலே மீண்டும் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்தின் மீது விழுந்து நொறுங்கியது. இதுல பயணித்த பெரும்பாலானோர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படக்கூடிய நிலையில மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அந்த விமான விபத்து நடந்த உடனே தனி விமானம் மூலமாக டெல்லியிலிருந்து புறப்பட்டு ahmedabad வந்தடைந்தார். ahmedabad வந்தடைந்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அ- அங்கு அந்த விமான விபத்து நடந்த இடத்திற்கு நேரில் சென்று பார்வையிட்டார். குறிப்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடன் மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு, அதே போல குஜராத் மாநிலத்துடைய முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல், ம- குஜராத் மாநிலத்துடைய உள்துறை அமைச்சர் ஹரிஷ் சங்வி உள்ளிட்டோர் எல்லாம் உடன் இருந்தார்கள். இவர்களை தவிர உயர் அதிகாரிகளும் இருந்தார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா பார்வையிடும் போது அங்கு அதிகாரிகள் அமித்ஷா அவர்களை அழைத்து சென்று அந்த விமான விபத்து நடந்த இடங்கள் குறித்தெல்லாம் அவர்கள் விளக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. விமான விபத்து எந்த இடத்தில் முதலில் அஹ், ந- ந- நிகழ்ந்தது, அதற்கு பிறகாக அஹ், எந்த பகுதியில மீட்பு பணிகளை நாங்கள் நடத்தி இருந்தோம், இப்படியான விஷயங்கள் எல்லாம் அஹ், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அந்த இடத்தை பார்வையிட்டதற்கு பிறகாக அதிகாரிகள் மட்டத்தில் அந்த அவ்விடத்திலே ஒரு ஆலோசனை கூட்டத்தை அஹ், அமித்ஷா நடத்தினார். அந்த ஆலோசனை கூட்டத்துல மீட்பு பணிகளை மிக துரிதமாக நடத்தப்பட வேண்டும், இங்க இருக்கக்கூடிய அஹ், பொருட்களை தடயவியல் துறையினர் சேகரிக்கப்பட வேண்டும், இப்படியான அஹ், வாய்மொழி அறிவுறுத்தல்கள் எல்லாம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வழங்கியதாகவும், பின்னர் அங்கிருந்து அஹ், விரிவான ஒரு ஆய்வு கூட்டத்திற்காக அங்கிருந்து அகமதாபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலோசனை கூட்டத்திற்கு சென்றதாக சொல்லப்படுகிறது. முக்கியமாக அந்த விமான விபத்துல அஹ், படுகாயமடைந்திருக்கக்கூடியவர்கள் அதே நேரத்துல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சென்று பார்வையிட்டதாக அதிகாரிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அஹ், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பிரதமர் நரேந்திர மோடியின் அறிவுறுத்தலின் பெயரில் விமான விபத்து நடந்த சில மணி நேரங்களிலே டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலமாக குஜராத் மாநிலம் ahmedabad வந்தடைந்த நிலையிலே விமான விபத்து நடைபெற்ற இடங்கள் நேரில் ஆய்வு செய்த பிறகு மருத்துவமனைக்கு சென்று படுகாயமடைந்தவர்களையும் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறியிருக்கிறார் என்பது நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒன்று. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.